இவளும் ஒரு பொண்ணு தானே, பாவி மனுஷி இப்படி பண்ணிட்டாளே.
ஆன்ட்டி, அந்த அம்மாவெல்லாம் கண்டிப்பாக பொண்ணாவே இருக்காது, ஏதாவது ஒரு ராட்சசியாக இருக்கும். அதனால தான் இப்படி பண்ணிருச்சு.
இப்போதான் மக கல்யாணம் பண்ணிட்டு ஊடு வந்து சேர்ந்து 2 நாள்தே ஆகுது, அதுக்குள்ளேயும் இப்படி பண்ணிட்டா.
விடு பார்வதி, உனி என்னதான் பேசி எனத்துக்காக போகுது? முதல்ல police ஸ்டேஷன் போய் பார்க்கலாம், அங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்களோ உனி பிரியால.
ஆமாம் அங்கிள், அந்த தம்பி எங்கே போனாங்க?
அந்த தம்பிக்கு யாரோ வக்கீல தெரியுமாம்மா சின்ன பாப்பா, அதனால அந்த தம்பியும் கார்த்திக்கும் தான் பார்க்கறதுக்கு போயிருக்கிறாங்க.
ஓ, அப்போ சரிங்க ஆன்ட்டி, அப்போ கண்டிப்பாக பிரியாவை வெளியில் எடுத்துடலாம்.
எஃப்ஐஆர் ஏது போட்டுட்டாங்கன்னா அப்புறம் ரொம்ப சிரமமா போயிரு. அதுக்குள்ளேயும் எப்படியோ பிரியால வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம்னா பரவாயில்ல, இல்லைன்னா செல்வி ரொம்ப பயப்படுவா.
ஆமாங்க அங்கிள், செல்வி அக்காவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியாமல் பார்த்துக்கோன்னு.
சரி சரி, கொஞ்சம் சீக்கிரம் போங்க. ஒரு நாளையில் இந்த police ஸ்டேஷன் வாசப்படியெல்லாம் முதிச்சிருப்பனா நான். இவனால் இன்னைக்கு எங்கெங்க எல்லாம் வர வேண்டியதா போச்சுவாரு.
பார்வதி, இப்படியே புலம்பிட்டு இருக்காம சீக்கிரம் உள்ளவா பார்வதி, போலாம்.
ஆமாங்க ஆன்ட்டி, பிரியாவை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளேயும் நம்ம போய் பார்த்துடலாங்க ஆன்ட்டி.
சரியான நடங்கு நடங்கு உள்ள.
ஹலோ சார், பிரியாவை எங்கேங்க சார்? இங்கே தானே கூட்டிட்டு வந்தீங்க, என்ன நீங்க மட்டும் இருக்கிறீங்க? எங்க பொண்ணு எங்க? இங்க பாருங்க, உங்க பொண்ணையெல்லாம் நாங்க இங்க கூட்டிட்டு வரல. நாங்க எதுக்கு உங்க பொண்ணை கூட்டிட்டு வரோம்? என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஹலோ சார், என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? இப்பதானே எங்க வீட்ல இருந்து பிரியாவை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தீங்க. இப்ப என்ன நாங்க கூட்டிட்டு வரலன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஹலோ, யார் நீங்க? உங்களை யார் இப்போ உள்ள விட்டது? எதுக்காக வந்திருக்கீங்க? என்ன நீங்க பாட்டுக்கு ஏதோ கதை சொல்லிட்டு இருக்கீங்க?
ஹலோ, என்ன சார் சொல்கிறீங்க? ஒரு போலீஸ்காரராக இருந்துட்டு இப்படி போய் பேசிட்டு இருக்கிறீங்க?
என்னம்மா, யார் நீ? எதுக்காக தேவையில்லாம இங்க வந்து பேசிட்டு இருக்க?
ஐயோ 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 ஐயோ, அட பாவி, என்னம்மா போய் பேசுகிறாங்க வாரு. ஐயையோ என்ற உள்ள ஓச்சே, இப்போதானடா அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தீங்கோ, ஏங்கோ இப்படி போய் பேசுறீங்கோ?
என்னம்மா கும்பலா வந்து இங்க தகராறு பண்ணிட்டு இருக்கிறீங்களா? இங்க வந்து என்கிட்ட தகராறு பண்ணுனீங்கன்னு எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள போட்டுருவேன். Get out. Sir sir, தயவு செஞ்சு எங்க பொண்ணை மட்டும் விட்டுருங்க சார், ப்ளீஸ்.
சார் சார், பிரியாவுக்கு ஒன்றுமே தெரியாது, அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, தயவு செஞ்சு அவளை விட்டுருங்க சார்.
ஐயா புண்ணியவானே, என்ற உள்ளை மட்டும் கொஞ்சம் விட்டுருங்களே, உங்களுக்கு புண்ணியமா போயிரு.
இங்க பாருங்கம்மா, நான் யாரையும் அரெஸ்ட் பண்ணல, யாரையும் இங்க கூட்டிட்டு வரல. தேவையில்லாம இங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்க, அப்புறம் எல்லாத்து மேலேயும் ஒரு கேஸ் போட்டு உள்ள புடிச்சு தள்ளிடுவேன்.
ஐயோ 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 ஐயோ, மறுபடியும் பொய் பேசுகிறாங்களே, மறுபடியும் பொய் பேசுகிறாங்களே. ஐயா ஐயா, உங்களுக்கு கொஞ்சம் புண்ணியமாக போயிரு. உங்களுக்கும் ஒரு ஒட்ட பிள்ளை இல்லையா? எங்கள் புள்ளை தயவு செஞ்சு விட்டுருங்களேன்.
சார் சார் தயவு செஞ்சு எங்க புள்ளைய விட்டுருங்க சார். நாங்க கூட்டிட்டு போயிடுறோங்க சார். இனிமேல் எந்த பிரச்சனைக்குமே வர மாட்டோங்க சார். நாங்க வேணா அந்த பையன்கிட்ட இருந்து பிரிச்சே கூட்டிட்டு போயிடுறோம். எங்க பொண்ணை விட்டுருங்க சார். இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாம ஏதேதோ கதை பேசிட்டு இருக்கீங்க. நான் யாரையும் அரெஸ்ட் பண்ணவும் இல்லை, நான் கூட்டிட்டும் வரல. தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பிருங்க. ஏதாவது பிரச்சனை பண்ணுனீங்க அப்புறம் நடக்கிறதே வேற.
சார் சார் கொஞ்சம் எங்கள் மேலே கருணை காட்டுங்க சார். பாவம் சார், பிரியா இப்போதான் சார் காலேஜே முடிச்சிருக்கிறான். அவள் வாழ்க்கையே வீணாக போயிடும். தயவு செஞ்சு அவளை விட்டுருங்க சார்.
இங்க பாருங்க, நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கேன். நான் யாரையும் அரெஸ்ட் பண்ணல, யாரையும் இங்க கூட்டிட்டு வரல. பேசாம இங்கிருந்து கிளம்புங்க.
சார் சார் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார். தயவு செஞ்சு எங்கள் பொண்ணை விட்டுருங்க சார். அந்த அம்மா ஏதோ எங்கள் மேலே இருக்கிற கோவத்தில் அந்த மாதிரியெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி என்னென்னவோ பண்ணுறாங்க சார். தயவு செஞ்சு பிரியாவை விட்டுருங்க சார். ஒரு பொட்டை பிள்ளையோட வாழ்க்கை வீணாக போயிருங்க சார்.
ஆமாங்க ஐயா, உங்கள் வீட்லேயும் ஒரு ஒட்ட பிள்ளை இல்லையா? பாவங்க ஐயா, கொஞ்சம் கருணை காட்டுங்களேன்.
இங்க பாருங்க, இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங். பேசாம இங்கிருந்து கிளம்பிருங்க, இல்ல நடக்கிறதே வேற. சார் சார் நாங்க போயிடுறோங்க சார். பிரியாவை மட்டும் எங்க கூட அனுப்பிச்சிருங்க சார், ப்ளீஸ் சார். ஐயோ கான்ஸ்டபிள், என்னையா பண்ணிட்டு இருக்க? இவங்க எல்லாத்தையும் பிடிச்சி வெளியில தள்ளு.
ஆ, வெளியில தள்ளா? அப்ப எங்க பிரியா?
ஏமா உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாது? பேசாம வெளியில போங்க. பார்வதி நடங்க, வெளியில போய் பேசிக்கலாம். வாப்பா தருண், வந்து உட்காரு. என்ன அவசரமா பார்க்கணும்னு போன்ல சொன்ன? அம்மா எப்படி இருக்காங்க? இந்த தம்பி யாரு?
சார் நான் அதெல்லாம் அப்புறமா சொல்கிறேங்க சார். ரொம்ப எமர்ஜென்சிங்க சார். எனக்கு ரொம்ப ரொம்ப வேண்டிய ஒரு பொண்ணை police அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்கள உடனே கூட்டிகிட்டு வரணுங்க சார்.
ஆ, பொண்ணா? என்னப்பா சொல்ற நீ?
சார் அவங்க வேற யாரும் இல்லை, என்னோட ஒய்ஃபுங்க சார். தயவு செஞ்சு சீக்கிரமாக அவங்கள கூட்டிகிட்டு வரணுங்க சார். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
என்னது ஒய்ஃபா? எப்பப்பா கல்யாணம் ஆச்சு உனக்கு? மேடம் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. கண்டிப்பா கிரிஜா மேடம் என்கிட்ட சொல்லியிருப்பாங்களே.
ஐயோ சார், அது ஒரு பெரிய கதைங்க சார். நீங்கள் அதெல்லாம் இப்போ கேட்காதீங்க. நான் அப்புறமா டீட்டெயிலாக சொல்கிறேங்க சார்.
என்ன தம்பி சொல்ற? police அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்ற, ஒய்ஃப்னு சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையேப்பா. கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னாதானே நான் பார்க்க முடியும் என்ன ஏதுன்னு.
ஐயோ சார், நான் எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் love marriage பண்ணிட்டேங்க சார். அது எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கல. அதனால அவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி என்னோட ஒய்ஃபைவை அரெஸ்ட் பண்ண வச்சுட்டாங்க சார்.
ஆ, என்னது கிரிஜா மேடம் கம்ப்ளைண்ட் கொடுத்து அரெஸ்ட் பண்ண வச்சிருக்காங்களா? ஐயோ, அப்ப நான் எப்படி இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆக முடியும்?
சார் சார் ப்ளீஸ் அந்த மாதிரியெல்லாம் சொல்லாதீங்க சார். நாங்கள் நேற்று தாங்க சார் marriage பண்ணோம். அதுக்குள்ளேயும் என் ஒய்ஃப் இப்படி police கூப்பிட்டு போயிட்டாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
சார் பாவம் சார் அந்த பொண்ணு, தயவு செஞ்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார். அதெல்லாம் சரிதான் தம்பி, நான் எப்படி கிரிஜா மேடம்க்கு ஆப்போசிட்டா வேலை செய்ய முடியும்? அது மட்டும் தெரிஞ்சதுன்னா அப்புறம் அவங்க என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்களே.
ஹலோ டேடி, சொல்லுங்க டேடி.
டேய் கார்த்தி, அந்த police பிரியால கொண்டு வந்து எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டு இல்லைன்னு சொல்றாங்கடா. எங்களை வெளியில போக சொல்லி துரத்திட்டாங்க.
ஆ, என்னப்பா சொல்றீங்க? நிஜமாவா சொல்றீங்க?
ஆமாண்டா கார்த்தி, நீங்க முதல்ல இங்க வாங்க. பிரியால எங்க ஒளிச்சு வச்சிருக்கிறாங்கன்னே தெரியல. police ஸ்டேஷனுக்கு police ஜீப் பின்னாடியே தான்டா நாங்க வந்தோம். அதுக்குள்ளே புள்ளை எங்க கூட்டிட்டு போனாங்கன்னே தெரியல. இப்ப கேட்டா நாங்க கூட்டிட்டே வரல, நான் அரெஸ்ட் பண்ணலன்னு எங்களை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்கடா.
ஐயோ, இது என்ன டேடி புது ப்ராப்ளமா இருக்கு? சரி, நீங்க அங்கேயே இருங்க, நாங்க வர்றோம்.
சரிடா கார்த்தி, கொஞ்சம் சீக்கிரமா வாங்கடா.
சரிங்கப்பா, நாங்க வந்துடுறோம், நீங்க போனை வைங்க.
ஆ சரிடா, சீக்கிரம் வாங்கோ.
தருண், அம்மாவும் அப்பாவும் police ஜீப் பின்னாடி தான் போயிருக்காங்க. ஆனா அவங்க பிரியாவை அரெஸ்ட் பண்ணவே இல்லை, நாங்க கூட்டிட்டு வரலன்னு அம்மா அப்பாவை வெளியே அனுப்பிச்சிட்டாங்களாமா தருண். ஆ, என்ன சொல்றீங்க கார்த்திக் நீங்க?
என்னப்பா, என்ன தம்பி சொல்றீங்க? இப்பதான் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னீங்க, இப்ப இல்லைன்னு சொல்றாங்கன்னு சொல்றீங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே.
சார், எங்க கண்ணு முன்னாடி தாங்க சார் இப்போதாங்க சார் போலீஸுமா இவங்க அம்மாவும் வந்து எங்க பிரியாவை அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. இப்போ பார்த்தா அவங்க எங்கேயோ மறைச்சு வச்சுட்டு பிரியாவையே நாங்கள் கூட்டிட்டு வரலன்னு சொல்றாங்களாமா. எங்களுக்கு ஒன்றுமே புரியல, ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார். சார் சார், எனக்கு உங்களை விட்டால் யாரையும் தெரியாது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
என்ன தம்பி, police ஸ்டேஷன்ல ஆள் இருந்தா தானே நான் ஏதாவது பண்ண முடியும். இப்ப ஆளே இல்லைன்னு சொன்னா நான் என்ன பண்ண முடியும்? முதல்ல அந்த பொண்ணு எங்கன்னு தேடி கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் வாங்கப்பா.
ஆமாம் தருண், அதுவும் சரிதான். நம்ம ஃபர்ஸ்ட் பிரியாவை எங்கேன்னு போய் கண்டுபிடிக்கல, வாங்க. ஆ சரி கார்த்திக், சீக்கிரமா நடங்க.
ஐயோ பாவம் இந்த பையன், கிரிஜா மேடம்க்கு இப்படி ஒரு பையன். ஐயையோ, அந்த பொம்பளை கையில மாட்டினா சும்மா விடுமா அது? அந்த பொண்ணு நிலைமையும் நீ என்னாச்சுன்னு தெரியலையே. ஆண்டவனே, நீ தான் காப்பாத்தோணும்.
ஐயையோ பாவி என்ற உள்ள எங்கேயோ கடத்திட்டு போய் வச்சுட்டாங்களாட்டக்குது. ஐயையோ கொலகார பாவி என்ன பண்ண போறானுங்களோ தெரியலையே.
ஆன்ட்டி பயப்படாம இருங்க ஆன்ட்டி, கொஞ்சம் அவசரப்படாம நிதானமா யோசிச்சு என்ன பண்ணலான்னு ஒரு முடிவு எடுக்கலாம். பா
வாங்கப்பா, வந்துட்டீங்களா? இங்க தாண்டா கூட்டிட்டு வந்தாங்க. அதுக்குள்ளேயும் எங்கேயும் பிரியால மறைச்சு வச்சு போட்டு நாங்க கூட்டிட்டே வரலன்னு எங்களை உள்ளேயே விட மாட்டேங்கிறாங்கடா, வெளியில் துரத்திட்டாங்கடா.
அங்கிள், என்ன அங்கிள் சொல்றீங்க? உங்களுக்கு கன்ஃபார்மா தெரியுமாங்க அங்கிள்? இங்கே தான் கூட்டிட்டு வந்தாங்களா அங்கிள் பிரியாவை?
எங்கே கூட்டிகிட்டு வந்தாங்களோ உன்னை எங்கே கூட்டிகிட்டு போய் நாசமாக போனாங்களோ? பிரியால மறைச்சி வச்சுட்டு என்னென்னமோ கொடுமை பண்ணுவானுங்களாட்ட தெரியுதே. புள்ளை கண்ணுலேயே காட்ட மாட்டேங்கிறாங்களே.
அங்கிள், பிரியாவை கூட்டிட்டு வந்த ஜீப் இங்கே தான் வந்துதான் உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியுமாங்க அங்கிள்? ஏதாவது ஒரு சின்ன க்ளூ கிடைச்சாதான் அங்கிள் பிரியாவை காப்பாற்ற முடியும். சொல்லுங்க அங்கிள்.
தெரியலையே தம்பி, அவி போன உடனே நாங்க 5 நிமிஷத்துலயே பின்னாடியே வந்துட்டோம். ஆனா இப்ப பிரியால கண்ணுலையும் கூட காட்ட மாட்டேங்கிறாங்க. கேட்டா நாங்க கூட்டிட்டே வரல, யார் நீங்கன்னு கேக்குறாங்க தம்பி.
அங்கிள், இதெல்லாம் கண்டிப்பாக எங்கள் அம்மா வேலையாக தான் அங்கிள் இருக்கு, எனக்கு கண்டிப்பாக தெரியும்.
ஆனாலும் ஒரு ஒம்பளை இந்த அளவுக்குமா ராட்சசியா இருப்பா? அவெல்லாம் மனுஷியா இல்லை மிருகமா?
தம்பி, இங்க பாருங்க, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியல. எங்க புள்ள எங்களுக்கு வந்தாகணும்னு சொல்லிட்டு நான் கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ண ஒரே நாள்ல என்னென்ன பிரச்சனையெல்லாம் வருது, புள்ளையவே காணாம போயிருச்சு. இது மட்டும் அவங்க அம்மாளுக்கு தெரிஞ்சா என்ன நிலைமையாகுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்படியாவது பிரியால கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருங்க, அவ்வளவுதான். கண்டிப்பாங்க ஆண்டி, நீங்க யாரும் எதுக்கு கவலைப்படாதீங்க. நான் இப்பவே போய் எங்க அம்மாவை பார்த்துட்டு வரேன்.
இங்க வாருங்க தம்பி, நீங்க யாரு, எப்படிப்பட்ட குடும்பம் எங்களுக்கு முன்ன பின்ன எதுவும் தெரியாது. இருந்தாலும் பார்க்கறதுக்கு நல்ல பையனா இருக்கிறையே, நல்ல பண்பா பேசுறையேன்னு எங்க வீட்டுல கூட்டிட்டு வந்து நாங்க வச்சிருந்தோம். இப்ப என்னடானா என்னென்னமோ நடக்குது. இதெல்லாம் எதுவுமே சரியா படல எனக்கு. எப்படியாவது எங்க புள்ளைய கொண்டு வந்து எங்க கிட்ட ஒப்படைச்சிடு, அவ்வளவுதான்.
அங்கிள், கண்டிப்பாங்க அங்கிள், நான் இப்பவே எங்க அம்மா கிட்ட போய் பேசிட்டு வரேங்க அங்கிள். தருண், நானும் உங்க கூட வர்றேன், வாங்க ரெண்டு பேருமே போய் சேர்ந்து தேடி பார்க்கலாம் வாங்க. இல்லை கார்த்திக், நீங்கள் வர வேண்டாம். எங்கள் அம்மாவை பற்றி எனக்கு தான் தெரியும். நானே போய் எங்கள் அம்மா கிட்ட பேசி பிரியாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன். சரி தருண், பார்த்து போங்க. ஏதாவது ப்ராப்ளம்னா கால் பண்ணுங்க, ஓகேவா? சரி கார்த்திக், இருங்க, நான் வந்துடுறேன். சரி அம்மா அப்பா, இங்கே police ஸ்டேஷன் முன்னாடி எதுக்கு நின்றுட்டு, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம்.
பிரியா எங்கேன்னு கேட்டா அவங்க அம்மாளுக்கு என்னடா பதில் சொல்றது? ஐயோ, இந்த விஷயம் மட்டும் வெளியில தெரிஞ்சதுன்னா உன்னை இருக்கிற மான மரியாதை எல்லாம் போயிருமே கடவுளே.
அம்மா, எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பொறுமையா யோசிச்சு பேசிக்கலாம்மா. வாங்கம்மா, முதல்ல இங்கிருந்து போலாம். அதுவும் சரித்த, சரி நடங்க எல்லாரும்.
என்னது என்னைக்குமே இல்லாத மாதிரி இன்னைக்கு மனசுக்கு ரொம்ப படபடப்பா இருக்குதே. ஐயோ ஆண்டவனே, என்ன மனசு இப்படி வலிக்குது? ஐயோ, என்ற உள்ளைக்கு என்னால் ஆயிருக்குமா? ஐயையோ, ஐயோ ஆண்டவனே, எல்லாத்துக்கும் நீயே தோண. முருகா, ஈஸ்வரா, கருப்பராயா, மாரியாத்தா, மாகாளியாத்தா, எதுவாக இருந்தாலும் என்ற உள்ளை நீயே காப்பாத்து. ஐயையோ, ஒரு வேளை அந்த பொம்பளைக்கு என்னால் விஷயம் தெரிஞ்சு என்ற உள்ளை என்னால் போட்டு கொடுமைப்படுத்துகிறாளோ? என்னன்னு தெரியலையே, மனசு என்னமோ இப்படி கடந்து துடிக்குது. ஆண்டவனே நீயே தோண, என்ற உள்ளைக்கு நீதான் தோண. இப்போ எப்படி என்ன ஆச்சு ஏதாச்சு என்ற உள்ளைக்குன்னு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது? ஐயோ, மனசு கடந்து துடிக்குதே. பாவி புள்ள இப்படி பண்ணிட்டு போயிட்டா. ஒன்றே ஒன்று, நான் எத்தனை வாடுபட்டு வளர்த்திருப்பேன், அவளுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. பேசாமல் எங்கள் அண்ணனுக்கே போன பண்ணி கேட்டுடலாமா? ஐயோ, அன்னைக்கு வேற வீராப்பா பேசிட்டுனே, இப்போ என்ன பண்ணுறது? ஐயோ, நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டு? பேசாமல் இந்த சின்ன பாப்பாளுக்கு ஃபோன் பண்ணி என்னாச்சு ஏதாச்சும் எப்படி இருக்கிறான்னு ஒரு நியாயத்தை கொடுத்து கேட்டு பார்க்கலாமா? ஐயோ ஈஸ்வரா, எல்லாத்துக்கும் நீயே தோண. விநாயகா, முருகா, பெருமாளே, நீயே காப்பாத்தென்ற உள்ளைய.
செல்வி, செல்வி, அட செல்வி, என்ன பண்ற? கூப்பிடுறதும் கூட காது கேட்க மாட்டேங்குதா உனக்கு?
வாங்கோ, வந்து உட்காருங்க, வாங்கோ.
அட செல்வி, ஏன் இப்படி கீழே உட்காந்துட்டு என்னமோ புலம்பிட்டு இருக்கிற? உனக்கு எப்ப பாரு இந்த பிரியாள் நினைச்சு புலம்புறதே தான் வேலை. உன்னை எத்தனை நாளைக்கு தான் இப்படி அழுதுட்டு இருக்க போற?
ஒன்றும் இல்லைங்கோ. என்னமோ என்னைக்கும் இல்லாத மாதிரி இன்னைக்கு என்னமோ மனசு கடந்து துடிக்குது. என்னமோ பிரியாளுக்கு நடக்க போகுதோன்னு தோணுது.
அதெல்லாம் வீட்டு விட்டு துரத்துறதுக்கு முன்னாடியே அந்த நினப்பு இருந்திருக்கோன்னு. அதே துரத்தி விட்டாச்சல்ல, எல்லாம் கஷ்டப்பட்டு வருட்டு, அப்பதான் அதுகளுக்கும் எல்லாம் தெரியும்.
இல்லைங்கோ, அவளுக்கு என்னமோ ஒன்று ஆக போகுது. ஏனோ என்ற மனசே சரியில்லை. வெடியால பிடிச்சி என்ற மனசு கடந்து துடிக்குதுங்கோ.
என்ன செல்வி சொல்ற நீ? என்னால புதுசு புதுசா சொல்லிட்டே இரு, மனுஷன் நிம்மதியா இருக்கிறக்கே விட்டுறாத நீ.
உனக்கு என்னையா, நீ வாட்டுக்கு வெளியில் போயிடுற. என்ற மனசு வடுற வேதனையும் நான் எங்கே போய் சொல்லிட்டு?
சரி சரி, அதே பிரியாலே உங்க அண்ணன் வீட்டில் தானே இருக்கிறா, ஃபோன் பண்ணி கேட்டுற நீ.
அவையிலே வேண்டான்னு ஓட்டு விட்டு துரத்தி விட்டு போட்டு நான் உன்னை எப்படி ஃபோன் பண்ணி கேட்கட்டு?
அதுவும் சரித்த, உனி என்ன பண்றது?
எல்லாம் அந்த ஆண்டவனே துணை அவளுக்கு.
சரி சரி, நீ எதுக்கும் கவலைப்படாத. நான் வேணா அப்புறமேல் மச்சானுக்கு ஃபோன் பண்ணி பேச்சு வாக்கில் அப்படியே பேசி பார்க்குறேன், சரியா?
ஆ, சரிங்கோ.
சரி சரி, இப்படியே கவலைப்பட்டிருக்காம போய் ஒரு கிளாஸ் காப்பினாலும் போட்டு வா போ.
ஆ, இந்த போகிறேன்.